வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்து, அக்கா மச்சாலும் நானுமா தான் சேர்ந்து தைப்போம்னு சொல்லி துணியை வந்து ஒன்று ரெண்டு இல்லை இன்னும் காட்டைக்கு வந்து இந்த கவுன் எல்லாமே வந்து இன்னும் அழகா தெரியும். இப்போ நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீல கலர் உண்டு, இதுவுமே வந்து வீநெக். ஓகே, இந்த டிசைன் ஒன்று இந்த பொக்கெட்டில் வந்து இப்படி வரும், எனக்கு சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா. இது வந்து மாடல் கவுன் எங்கேயும் போகிற மாதிரி எங்கேயும் போய் ஃபோட்டோ ஷூட் செய்யணும்னு சொன்னால் இந்த பெல்ட் எல்லாம் எங்களை ஒரு சைட்டாக வச்சு போட்டு வந்து இந்த வெள்ளை பட்டன் வந்தது எல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். வித்தியாசமாக வந்து காட்டுது, நல்லா இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுல வந்து என்ன மூணு கலர் தான் வந்துருக்குது. அதையும் பார்த்த ஒரு பீனெக் நல்ல கலர். இந்த பச்சை வந்து ஒரு டிஃப்ரெண்டான பச்சை. நான் ஏன் சிரிச்சு கொண்டிருக்கிறேன்டா, எனக்கு ஒவ்வொன்றையும் பார்க்க நான் எடுக்கலாம் போல எடுக்கும். இது வந்து டிஃப்ரெண்ட் பிரிண்டட். மற்ற வந்து பார்த்தீங்கன்னா காட்டியிருப்பேன் ஷோர்ட்ஸ் எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டி. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்களுடைய சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நிறைய நாளாக வந்து கேட்டிருந்த ஆக்கள், அதாவது வந்து வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்து, அக்கா புது கலெக்ஷன் வரையா, புது கலெக்ஷன் வரையான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து எடுத்து கொண்டு வந்திருக்கோம் புது கலெக்ஷன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஃபுல்லாகவே இருக்கிற வந்து இன்றைக்கு வந்து அதாவது நாங்கள் அன்றைக்கு போய் எடுத்துகிட்டு வந்த உடுப்பு தான் இருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முறை வந்து நிறைய கொண்டு வரையில கொஞ்சம் தான் கொண்டு வந்திருக்கோம். என்னென்னு சொன்னால் அங்கேயுமே வந்து ஒன்றுமே இல்லை. என்னன்னு சொல்கிறோம், நாங்கள் போய் எடுக்க போகிற இடங்களையுமே இல்லை. ஏதோ 10 நாள் வந்து ஏதோ ஏர்போர்ட் ஏதோ ஒன்று சொன்னாங்க, அதால் வந்து ஒன்றுமே இல்லையாமன்னு சொல்லி ஏன் திருப்பி போகணும். அப்போ இருக்கிறதுலே வந்து பார்த்து கொஞ்சம் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஜீன்ஸுகள், ஷர்ட்டுகள், மற்ற வந்து எங்களோட கவுன், மற்றது டொப் ஐட்டங்கள் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுதான் பார்க்க போறீங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லியிருந்தேன் நிறைய வேலையில் பெண்டிங்கில் இருந்தேன்னு சொல்லி அந்த வேலையை எல்லாமே பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன வேலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த பார்சல் வந்து நாங்கள் அனுப்பணும். தையல் வேலை கிடந்தது எனக்கு. அந்த தையல் வேலைக்காக வந்து எல்லாம் இப்போ ரெடி பண்ணி கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து கடையிலேயே, அதாவது வந்து கடையில் கொஞ்சம் வேலை இருந்தால் அந்த உடுப்பு வேலையை தான் அப்படியே வந்து மச்சாலும் நானுமா தான் சேர்ந்து தைப்போம்னு சொல்லி துணியை வந்து ஒன்று ரெண்டு இல்லை இன்னும் நிறைய துணிகள் இருக்குது. அப்படியே கடையில் வேலையும் பார்த்துக்கொண்டு அப்படியே பக்கத்துல இருந்து துணிகளையுமே கட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் தச்சு நிறைய உடுப்பு இருக்கு என்னமே, அதெல்லாம் தச்சு வந்து நாங்கள் வந்து பார்சல் அனுப்பணும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2-3 இப்போ உடுப்புகள் வந்தால் இன்னும் 2-3 பார்சல் அனுப்ப கிடக்கு. அப்போ எங்களோட ஒரு ஒரு பெண்டிங்காக இருக்கிற வேலையை வந்து இப்போ முடிச்சு கொண்டு வரேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே கேட்ட மாதிரி இப்போ வந்து நான் என்னென்ன உடுப்பு கொண்டு வந்தேன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். உங்களுக்கு யாருக்காவது தேவையான்னு சொன்னால் அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் அடித்து என்கிட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நான் கட்டாயம் வந்து உங்களுக்கு பார்சலில் போட்டு விடுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல வந்து என்ன உடுப்புன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் வந்து இப்படி ஒரு கவுன் தான் வந்து எடுத்து கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். என்னென்னு சொன்னால் இந்த முறை எடுத்துக்கொண்டு வந்த கலெக்ஷன் எல்லாமே வந்து என்னென்னு சொல்கிறேன், நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு வடிவாக இருக்குது. அதனால வந்து எல்லாத்தையும் நான் போட்டு காட்ட போகிறேன். போட்டு காட்டேக்க வந்து இந்த கவுன் எல்லாமே வந்து இன்னும் அழகாக தெரியும். ஓகே, இந்த கவுனில் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 கலர். ஓகே, என்னென்ன கலர்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் இருக்கிற கலர்ஸ்கள் தான் இது. அந்த கவுனில் வந்து இந்த நீலம், ரோஸ் கலர், கிரே கலர், மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஷ் கலர் மாதிரி இந்த கலர், மற்ற வந்து இந்த பர்பிள் கலர். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபினஃபோம். முதலும் வந்து இதே மாதிரி ஃபினஃபோம் கொண்டு வந்தாங்க. அது வந்து மெட்டீரியல் கொஞ்சம் வேறு, அதாவது வந்து அதில் கொஞ்சம் வந்து மினுங்கல் மாதிரி விழுந்தது. இது வந்து கொஞ்சம் மாடல், அதாவது வந்து என்ன சொல்லுது, மினுங்கல்னு சொன்னால் கிட்டத்தட்ட எங்கேயும் நல்ல ஸ்டைலான இடங்களுக்கு போடைக்கு வந்து போட இல்லாமல் இருக்கும். இது வந்து அப்படி இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதேமே வந்து உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். ஓகே, இந்த ஃபினஃபோமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயுமே வந்து 4 கலர்ஸ் தான். என்ன கலர்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நார்மல் பர்பிள், மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் கலரா,
Chocolate colour.
இது வந்து சாக்லேட் கலர். எனக்கு கலரே தெரியுது இல்லை, பிளாக் கலர் மாதிரி இருக்குது, சாக்லேட் கலர். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோஸ் கலர். இதில் வந்து 5 கலர். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மயில் நீல கலர். உங்களுக்கு வந்து யாருக்காவது வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து அதான் நான் சொன்ன மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுட்டு எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்தது எந்த கவுன்னு சொல்லி பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இப்படி ஒரு கவுன், அதாவது வந்து அப்படியே என்னன்னு சொல்கிறது, நெக் அப்படியே ஃபுல்லாக மூடி வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் ஒரு பெல்ட் ஒன்று வரும். இதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 கலர் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன கலருண்டு, இதில் வந்து ஒரு பச்சை கலர். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இப்படி ஒரு கலர். இது என்ன கலர்? மெரூனா? மெரூன் இல்லை, என்ன கலர்? மெரூன் இல்லை, ப்ரௌன் கலர். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு ப்ரௌன் கலர் உண்டு. அதே மாதிரி இது ரோஸ் கலர் உண்டு. இதில் இருக்க மாதிரி. ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு கவுன். இதுவுமே வந்து மாடல் கவுன், நல்ல வடிவான கை, இந்த நல்ல துணி போட வந்து நல்ல உடம்புக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெல்ட் ஒன்று வரும்.
ஓகே, இந்த இப்படி ஒரு பெல்ட் ஒன்று வரும் முன்னுக்கு கட்டுறது. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ரெண்டு செட்டு, கொஞ்சம் ஒரு செட் வந்து பெரிய செட், ஒரு செட் வந்து சின்ன செட். அதாவது வந்து XL 2XL வந்துருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து அந்த கலரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரோஸ் கலர் உண்டு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு நார்மல் நாவல் கலர் உண்டு, அதாவது வந்து லைட் நாவல். அதோடு வந்து டார்க் பர்பிள் உண்டு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பச்சை உண்டு. ஓகே, இதுலேயும் வந்து ரெண்டு செட் இருக்குது. உங்களுக்கு யாருக்கு இதுலேயுமே வந்து 4 கலர், 4 கலரில் வந்து யாருக்காவது வேணுமெண்டா போட்டு விடுங்க எனக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோட் மாடல். கோட் மாடல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நாளைக்கு முதல் வந்துருதான். ஆனால் இது இப்போ நான் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் என்னென்னு சொல்கிறேன் டிஃப்ரெண்ட்டாக வந்து நல்ல அழகாக இருக்குது. அதனால தான் எடுத்துகிட்டு வந்தேன் நான். பாருங்கள், இதையுமே வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஓகே, இது இந்த இதில் வந்து இந்த கண்ணாடி வச்ச மாதிரி வரும் இந்த கோட் உண்டு. ஓகே, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 கலர், ஒன்று வந்து நீலம், ஒன்று வந்து ரோஸ், ஒன்று வந்து பச்சை, இன்னொன்று வந்து ஒரேஞ்ச். ஓகே, இது 4 கலர். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு கவுன். இதில் வந்து 3 கவுன் தான் இருந்து எடுத்துகிட்டு வந்தேன் நான். இது வந்து ஷார்ட் கவுன், சரியா? இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வி கழுத்து, நல்ல கை, நல்லா நல்லா இருக்கும் போட. உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த கவுன்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கவுன்லையும் 3 கலர் தான். 3 கலரில் வந்து என்னென்ன கலர்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பச்சை கலர் உண்டு, இந்த பட்டர் கலர் உண்டு, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பர்பிள் கலர் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபினாஃபோம். கூடுதலாக வந்து என்னோட கேட்குற எல்லாருமே வந்து ஃபினாஃபோம் தான் கேட்குறது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முறை வந்த டிஷர்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து வந்திருக்கு. நல்லா என்னென்னு சொல்கிறோம் மாடல் டிஷர்ட்டாக வந்திருக்கு. இது உள்ளுக்க போட்டு இது வந்து வெளியில் போடுறது. ஓகே, இப்படி இருக்கும். இதுலேயுமே வந்து 4 கலர் இருக்குது. கலரை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த நீல கலர் உண்டு, இந்த பர்பிள் கலர் உண்டு, மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரே கலர் உண்டு. ஓகே, மற்ற வந்து இந்த பட்டர் கலர் மாதிரி உண்டு.
இது. ஓகே, இப்போ வந்து கவுன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ தான் எடுத்துக்கிட்டு வந்துடுறாங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னால் அங்கே வந்து கவுனுகள் வந்து இல்லை, பெருசாக உடுப்பு இல்லைன்னு சொல்லி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சல்வார் ஐட்டம் கொண்டு வந்திருக்கேன். சல்வார் ஐட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் we neck இப்போ வந்து trending இல் இருக்கிற நெக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் we neck தான். இந்த we neck நல்ல கலர் இது. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கால். ஓகே, அதோட வந்து இது வந்து ஷோல், பிரிண்டட் ஷோல், பிரிண்டட் ஷோல் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி மூளையும் பட்டாமல் விட்டுருக்காங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இப்படி வந்து நான் 5 கலரில் கொண்டு வந்திருக்கிறேன். சைஸ் வந்து மீடியம், எக்ஸல், லார்ஜ்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கலரையும் நான் காட்டுறேன் இதில். ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மஜந்தா கலர் உண்டு. இது மஜந்தாவா மெரூனா? இது வந்து மெரூன் கலர் உண்டு, இந்த மெரூன் உண்டு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மஜந்தா கலர் உண்டு. ஓகே, மஜந்தா கலருக்கு ஷோல் வந்து இப்படி வரும். மஜந்தா கலர் வடிவாரு. இதுவுமே வந்து we neck தான். ஆட்டோ மடத்து we neck இந்த பிரிண்டட் சோல் பார்த்தீங்களா அப்படி இருக்கண்டு. ஓகே, மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நார்மல் லைட் பர்பிள். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கலர் உண்டு. இது பர்பிள் கலர் தான், ஒரு வித்தியாசமான பர்பிள். அதே மாதிரி வந்து இந்த நீல கலர் உண்டு. இதுவுமே வந்து வீநெக். ஓகே, ஷோல் வந்து இப்படி வருது. ஓகே, இவ்வளோ தான் வந்து நான் எடுத்துட்டு வந்த உடுப்பு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜீன்ஸ் ஐட்டம். ஜீன்ஸையும் நான் வந்து காட்டுறேன். டெனிமா வந்து டெனிம்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து அகலக்கால்லாம் வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அஷிட் போஷ் உண்டு, இந்த கலர் உண்டு, இந்த டிசைன் உண்டு. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட் பாக்கெட் ஜீன்ஸ் வந்து இந்த டிசைன் ஒன்று, இந்த பொக்கெட்டில் வந்து இப்படி வரும், இந்த டிசைன் உண்டு. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து டைப் கொண்டு வந்தது. இது உண்டு. இது வந்து பொக்கெட் வந்து முன்னுக்கு வருது. இந்த இது உண்டு. இதையும் வந்து மூணு உங்களுக்கு போட்டு காட்டிட மாட்டா, போட்டு காட்டுன்னு பாருங்க. பெரிய டிஷர்ட்டுக்கு போட நல்லா இருக்கும். இவ்வளோ தான் உடுப்பு. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாய்ஸுக்கும் வந்துருக்குது. பாய்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செக்கில் வந்து ஷர்ட்டுகள் எல்லாமே வந்து நாங்கள் அப்படியே எடுத்த கொண்டு வந்து வடி இருக்கு. உங்களுக்கு நிறைய வேலை கிடக்கு. இதுக்கு எல்லாம் பில் அடிச்சு நீ ஒட்டி எல்லாம் அடுக்கி வைக்கணும். மற்ற வந்து இப்படி ஷர்ட் பெரிய சாய், மற்ற வந்து இங்கால ஜீன்ஸ், நல்ல ஷோர்ட்ஸுகள் இப்படி ஷோர்ட்ஸுகள் நல்ல டெனிம், நல்ல டெனிம், நல்ல ஷோர்ட்ஸுகள். மற்ற வந்து சைட் பாக்கெட் ஜீன்ஸ் அதெல்லாம் அந்த கீழே. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த இப்படி நல்ல ஷர்ட்டுகள். இதுக்கு வந்து பின்னால் வந்து பிரிண்டட் ஷர்ட். ஓகே, ஒன்று எடுத்து காட்டுறேன். இல்லை இப்படி ஷர்ட், இதுக்கு பின்னுக்கு பிரிண்டட் வந்து. ஓகே, அப்படி வந்து ஒவ்வொரு கலர்லையும் வந்திருக்குது. மற்றது வந்து என்ன ஒன்று காட்டோம் வந்து நினைச்ச நான் என்னென்றால் சின்ன பிள்ளைகள ஜீன்ஸ். இது அஸ்மியா கண்ட அளவு, அஸ்மியா கண்ட அளவு கேர்ள்ஸும் போடலாம், ஜீன்ஸும் பாய்ஸும் போடலாம். அப்படி ஒரு ஜீன்ஸ் இதை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இப்படி ஷார்ட்ஸ். இது வந்து டெனிம். நாங்கள் முதல் கொண்டு வந்த விட இது வந்து கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, நல்ல நல்ல டெனிம், நல்ல குவாலிட்டி, நல்ல டிசைன். ஓகே, இப்படி டெனிம் வந்திருக்கு. மற்ற நிறைய இந்த ஜீன்ஸுகள் வந்திருக்குது. ஓகே, இப்போ வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால் நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு உடுப்பாக வந்து போட்டு காட்டுறேன். போடைக்கு வந்து இன்னுமே வந்து வடிவாக இருக்கும். உங்களுக்கு போட்டு காட்டுறேன். சில உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்புன்றது வந்து போடைக்கு தான் வந்து ஒரு அழகாக இருக்கும். அதை சும்மா பார்க்க வந்து பெருசாக தெரியாது, போடைக்க இன்னும் அழகாக இருக்கும். ஓகே, உங்களுக்கு நான் போட்டுட்டு வரேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கவுன் உங்களுக்கு அண்ணா இதுதான் சொன்னால் இந்த இதுக்கு வந்து இந்த இப்படி பெல்ட் ஒன்று வருது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து உங்களுக்கு ஒரு ப்ரோச் ஒன்றும் வருது. அதாவது வந்து கழுத்துக்கு குத்துற ப்ரோச் ஒன்றும் வருது இந்த ஒட்டு. ஓகே, இதில் வந்து ஒரு ப்ரோச் ஒன்றும் வருது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் கவுன். இந்த கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கை ஒன்று. ஓகே, உண்மையாக வடிவாக இருக்குது, நல்ல மாடலாக இருக்குது. மற்ற வந்து இந்த கவுன் வந்து அப்படியே உடம்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல துணி, நல்ல உடம்புக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா? இது வந்து மாடல் கவுன் அங்கேயும் போட்டுட்டு போய்க்க போட்டுக்கலாம், சூப்பராக இருக்குது. கலருமே வந்து நல்ல கலர், துணியுமே வந்து நல்ல துணி. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு பாருங்க, பார்த்தீங்களா? ஓகே, இதுவுமே வந்து அழகா இருக்கு. மற்ற வந்து நான் மற்ற போட்டுட்டு காட்டுறேன். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற வந்து இந்த கோட் அதாவது வந்து உள்ளுக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி நல்ல என்னன்னு சொல்றது ப்ளீட் மாதிரி வந்த ஒரு கவுன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலால வந்து கோட், இதுல வந்து கட்டுறதுக்கு வந்து பெல்ட். ஓகே, எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து என்னன்னு சொல்றது, நல்ல டிஃப்ரெண்டான லுக்கில் இருக்குது, வடிவாயம் இருக்குது, நல்ல துணி நல்ல வடிவாயம் இருக்குது பாருங்க. இவ்வாறு எல்லாம் வந்து பூ ஒன்று வந்துருக்கு. மற்ற வந்து இதுல வந்து அதாவது வந்து கண்ணாடி ஒர்க் வந்து கொடுத்துருக்குறாங்க, நல்லா இருக்கு. ஓகே, உங்களுக்கு இப்போ ஃபோட்டோ எடுக்கணும், இப்போ எங்களை மாதிரி எங்கேயும் போய் ஃபோட்டோ ஷூட் செய்யணும்னு சொன்னால் இந்த பெல்ட் எல்லாம் எங்களை ஒரு சைட்டாக வச்சு போட்டு நின்று இங்கே இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், படியா நின்று ஃபோட்டோ எடுக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பின்னுக்கு வந்து இப்படி இருக்கும். ஓகே, சரி, இதுலேயே வந்து 4 கலர் இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு கலர் இந்த கலர் வேணும்னு சொல்லி பார்த்து எனக்கு அனுப்புங்க. ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது வந்து இந்த கவுன் உண்டு. இதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா என்னன்னு சொல்றது, அப்படியே ஃபுல் நெக் அப்படின்னு ஃபுல்லாக வந்து கழுத்து மூணு நெக் உண்மையாக நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது. பின்னப்போ மாடல் தான் இதுவுமே வந்து நல்ல மாடலாக இருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு இப்படி பார்த்தீங்களா எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து நல்ல அழகா இருக்குது. ஓகே, உங்களுக்கு இதுலேயும் வந்து 4 கலர்ல இருக்குது. 5 பேர் ஆர்டர் பண்ண என்ன செய்யறது, ஒன்றும் செய்யல, திருப்பி எடுத்து கொடுப்போம். ஓகே, வார டைம்ல. ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா எப்படி இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னு சொல்றது, ஒரு டிஃப்ரெண்டா வந்து டிஃப்ரெண்டான மெட்டீரியல்ல வந்து இந்த மாடல் கவுனா இருக்குது. வந்து கொஞ்சம் மினுங்களுமே வந்த மாதிரி இருக்கு, ஆனால் வந்து நல்ல மாடலா இருக்குது. அதோட வந்து இந்த கழுத்து தான் இந்த சட்டைக்கு வந்து நல்ல அழகா கொடுக்கும். மற்ற வந்து இந்த பின்னப்போன் டிசைன். ஓகே, பாத்தீங்களா? ஓகே ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கவுனுமே எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. எனக்கு என்ன எல்லாத்தையும் என்னன்னு சொல்றது, போட்ட எல்லாத்துலேயும் வந்து நைஸா ஒரு கவுன் ஆட்டே போடுவோமான்னு இருக்கு. உண்மையா பார்த்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு அழகா இருக்கு. அந்த கலெக்ஷன் எல்லாமே வந்து சூப்பரா இருக்கு. இந்த கவுன் பார்த்தீங்கன்னு சொன்னா சும்மா நார்மலா இருந்தாலும் வந்து நல்ல உடம்புக்கு வந்து நல்ல ஒரு ஷேப்பா நல்ல சூப்பரா இருக்கு. இந்த வீ கழுத்து நார்மலா நல்ல கட்டை, அதாவது வந்து கட்டையான்னு சொல்லி பார்க்க லோங்கா இல்லாம அளவா சூப்பரா இருக்கு. பிக்கு பாருங்க பாத்தீங்களா? மற்ற வந்து உண்மையா அந்த கை எல்லாமே வந்து நல்லா அழகா இருக்குது. இதுல பட்டன் வச்ச மற்ற இதுல இது எல்லாமே வந்து சூப்பரா இருக்கு. ஓகே, இதுலயுமே வந்து 4 கலர் இருக்கு. சில நேரத்துல இந்த கவுனை நான் எடுத்துருவன் போலாம் கிடக்கு. சரி, ஓகே பாப்போம். ஓகே, மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பினஃபார்ம் கவுன் தான் உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா வேற லெவல்ல இருக்குது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாடலா இருக்குது. ஒரு அழகா டிஃப்ரெண்டான ஒரு அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த கை இந்த இது எல்லாமே வந்து இந்த கலருக்கு வந்து இந்த வெள்ளை பட்டன் வந்தது எல்லாமே வந்து சூப்பரா இருக்கு. ஓகே, பாத்தீங்களா? அப்படி பின்னுக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து எப்படி சொல்லுவாங்க, அப்ப இதுக்கெல்லாம் வந்து உண்மையா வந்து இந்த மாடல் கவுனருக்கு வந்து ஷூ போட்டு போடக்க இன்னும் வந்து ஒரு ஒயிட் கலர் ஷூ வந்து போட்டுட்டு போட்டா இன்னும் வந்து நல்ல தூக்கலா இருக்கும். அந்த அளவுக்கு அழகா இருக்கும். கலருமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா கலருமே வந்து சூப்பர் கலர். இதுவுமே வந்து நல்ல ஒரு பர்பிள், டார்க் பர்பிள் கலர் சூப்பரா இருக்கு. டார்க் பர்பிளுக்கு வந்து இந்த ஒயிட் வந்தது இன்னுமே வந்து சூப்பரா இருக்குது. ஓகே, கழுத்து எல்லாமே வந்து கொஞ்சம் மாடல். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து டெனிமில் வந்து நல்ல டிஷர்ட். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இதுல பிடிச்சதே வந்து நல்ல இந்த டிஷர்ட் தான். நல்ல மாடலா நல்ல கழுத்தோட்ட நல்லா சூப்பரா இருக்குது. அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா டெனிமுக்கும் இந்த கலருக்கும் வந்து நல்ல அப்படி என்னன்னு சொல்ற ஒரு வித்தியாசமா வந்து காட்டுது, நல்லா இருக்குது. பாத்தீங்களா எப்படி இருக்கான்னு சொல்லி. ஓகே, அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா பின்னுக்கு பாத்தீங்களா, இதுலேயுமே வந்து 4 கலர் இருக்குது. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ரெண்டுக்குமே வந்து நல்லா அழகா இருக்குது. ஓகே, இதுலேயும் வந்து உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு அனுப்புங்க, பார்ப்போம். அடுத்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கவுன் எல்லாம் போட்டு முடிஞ்சு இது போல இல்லை போல இருக்கேன், இந்த பச்சை கவுன் போடுங்க. ஓகே, அடுத்த கவுனை போட்டுட்டு பாருங்க. என்னன்னு சொன்னால் இந்த கவுனுக்கு வந்து இன்னொரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் சில பேருக்கு வந்து இப்படி குடவட்டா போட விருப்பம் இருக்காது. என்னன்னு சொன்னால் சில பேர் வந்து இந்த குடவட்டை போட விரும்ப மாட்டோம். அவையில் என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த கவுனை எடுத்து போட்டு நல்லா அப்படியே வந்து ஒடுக்கி அடிச்சுட்டு இப்படி போட்டால் அதுவும் ஒரு மாடலாக இருக்கும், ஒரு வேறு லெவல் மாதிரி. என்னன்னு சொல்கிறோம், வேறு அந்த மாடல் கவுனா நல்லா டைட் கவுனாக இருக்கும். இப்படி போட்டால் அந்த டிஷர்ட்டுக்கும் இதுக்கும் வந்து இன்னும் அழகா இருக்கும். ஓகே, பார்த்தீங்களா இப்படி இருக்குண்டு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் லாஸ்ட்டாக வந்து இதுதான் கவுன். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஷார்ட் மாடல் தான், உண்மையாக நல்லா இருக்குது. இந்த கீழே தட்டு தட்டு மாதிரி வந்து ஷார்ட்டாக நல்லா இருக்குது. கையுமே வந்து நல்லா இருக்குது. கழுத்து டிசைன் மற்ற அந்த உடம்பு டிசைன் எல்லாமே வந்து நல்லா இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னாலேயும் வந்து சும்மா பிளேனாக அழகாக இருக்குது. ஓகே, இதுலேயுமே வந்து இதில் வந்து என்ன மூணு கலர் தான் வந்துருக்குது. அதையும் பார்த்து ஆர்டர் பண்ணுங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கவுன் எல்லாமே முடிஞ்சுது. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா அழகாக இருக்கும். உங்களுக்கு தேவையானு சொன்னால் ஆர்டர் பண்ணுங்க. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இன்னும் 2 தொப்பி இருக்குது, தொப்பையும் போட்டு காட்டுறேன். உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி பார்த்து எனக்கு வந்து சென்ட் பண்ணுங்க. ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து டோப். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல we neck. மற்ற வந்து இது வந்து எனக்கு பெரிய சைஸ், உங்களுக்கு வந்து இப்போ போட்டு காட்டணுன்றதுக்காக நான் வந்து போட்டு காட்டுறேன். We neck நல்ல கலர், இந்த பச்சை வந்து ஒரு டிஃப்ரெண்டான பச்சை, நல்ல கலர். ஷோலுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரிண்டட். உண்மையாக வந்து ஷோலுமே வந்து வித்தியாசமாக நல்ல அழகா இருக்குது. ஓகே, பார்த்தீங்களா எப்படி இருக்கண்டு. ஓகே, இதே மாதிரி வந்து நான் மற்றையும் வந்து போட்டு காட்டுறேன். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பர். என்னன்னு சொல்கிறேன், இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி கோயில்கள் வருது, எங்களோட இடத்துல எல்லாம் பண்ணி விடாங்களா அப்படின்னு சொல்லி கோயில்கள் வருது. அப்போக்கே வந்து நீங்கள் டக்குன்னு போட்டுட்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. யாருக்காவது வேணும்னு சொன்னால் ஆர்டர் பண்ணி எடுங்க, இல்லாட்டி கடையில் வந்து பார்த்து எடுங்க. ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கலர் வந்து சூப்பராக இருக்குது. என்னென்னா ஏன் சிரிச்சு கொண்டிருக்கிறேன்டா, எனக்கு ஓனையும் பார்க்க நான் எடுக்கலாம் போல எனக்கு. உண்மை இதெல்லாம் போட்டுட்டு கண்ணால பார்க்க அவ்வளோ ஒரு அழகா இருக்குது. என்ன சொல்றது, இந்த மஜந்தா கலர் நல்லா சூப்பராக இருக்குது. இந்த வீணை மற்ற வந்து இந்த ஷோல் எல்லாமே வந்து நல்லா அழகா கிடக்கு. அதான் சொல்லி கொண்டிருக்கிறேன் மச்சாளுக்கு. என்னன்னு சொன்னால் எல்லாத்துலேயும் வந்து ஒன்றா நான் எடுக்கலாம் போல கிடக்குன்னு சொல்லி. என்னன்னு சொல்றது, உண்மையாக வந்து ஒரு கடைக்கு உடுப்பு எடுக்க போனால் வந்து எங்களுக்கு எந்த உடுப்பை எடுக்கணும்ன்ற மாதிரி இருக்கணும், எதை எடுக்கிறேன்னு தெரியாம இருக்கணும்னு சொல்றது. அவ்வளோ அழகா இருக்கணும் எல்லா உடுப்புமே வந்து. அப்பதான் வந்து ஒரு கடைக்கு போய் ஆசையா இருக்கும். சம்டைம்ஸ் வந்து சில கடைகளுக்கு போனா அட இந்த உடுப்பே இல்ல என்ற மாதிரி இருக்கும். ஆனா இந்த முறை வந்து நான் எடுத்துட்டு வந்த உடுப்பு எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கு. எனக்கே ஆசையா கிடக்கு பார்க்க வந்து. என்னன்னு சொல்றது, அவ்வளவு அழகாம இருக்குது. ஷோலை மாத்தி போட்டுருக்காங்க. ஓகே, பாத்தீங்களா, இது எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு சொல்லி நல்ல நல்ல டார்க் மஜந்தா கலர் சூப்பரா இருக்கு.
வீநெக் நல்ல டிசைனும் வேறு, இவ்வளத்துல இவ்வளங்கள்ல டிசைன் கீழேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டிசைனும் வேறு சூப்பராக இருக்குது. ஓகே, இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. உண்மையாக வந்து அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்பு நிறைய பேர் கேட்டிருந்தேன். நீங்கள் மற்ற இப்படியுமே வந்து சில பேர் கேட்டிருந்தீங்க பிரிண்டட் சோலாக்கா அந்த மாதிரி ஷல்வார் எதுவும் கொண்டு வந்தீங்கன்னா சொல்லுங்க. பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு அனுப்புங்க. மற்ற வந்து உங்களுக்கு கலர் அதில் வந்து தெரியலையேன்னு சொன்னால் எனக்கு வந்து பர்சனலாக மெசேஜ் போடுங்க. நான் அதில் வந்து வடிவா கலர் எல்லாம் எடுத்து போட்டோ போடுறேன். அதோட ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து சல்வாரோடைய நின்று அப்படியே வீடியோ முடிப்போம்னு பார்க்குறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் நான் இப்போ உங்களுக்கு ஷர்ட் காட்டினா ஷர்ட்லேயுமே வந்து பாய்ஸ் யாரும் பார்த்துக்கொண்டு தான் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஆர்டர் பண்ணுங்க. என்னன்னு சொன்னால் இந்த ஷர்ட்டில் வந்து பின்னுக்கு வந்து இப்படி பிரிண்டட் வந்தது. ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி நார்மல், அதாவது வந்து பிரிண்டட் இல்லாத ஷர்ட் செக். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி இப்படி செக், அந்த ஒவ்வொரு செக்குமே வந்து கொஞ்சம் வித்தியாசம். அதே மாதிரி இதே மாதிரி பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து டிஃப்ரெண்ட் பிரிண்டட். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் பாக்கெட் முன்னுக்கு. அதே மாதிரி ஷோர்ட்ஸ் இப்போ நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஷோர்ட்ஸ் எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டி கூடின ஷோர்ட்ஸ் வந்து எல்லாமே டெனிம் நல்லா அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து வேணும்னு சொன்னால் ஆர்டர் பண்ணி எடுங்க. ஓகே, உண்மையாக வந்து அதே போல் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். பார்த்துருப்பீங்க என்னுடைய உடுப்பு கலெக்ஷன் எல்லாத்தையுமே வந்து பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது தேவைன்னு சொன்னால் என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்க. அதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சுகி. பாய்.